சிவாய நம. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடம் மகிழ மரம். அண்ணாமலையார் கோயிலில் இருக்கிற மகிழ மரம். இங்கே ஒரு வட்டம் தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல இருந்து 4 திசையிலையும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரோட 9 கோபுரங்களையும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். இது கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்கும். சிவாய நம. இங்கே பாருங்கள், 1, 2. இது வந்து தெற்கு திசையில் இருக்கக்கூடிய 2 கோபுரம், பே கோபுரம்னு சொல்லக்கூடிய 2 கோபுரம். அப்படியே இப்படி திரும்பினீங்கன்னா விநாயகர் பக்கத்தில் இது வந்து வடக்கு கோபுரம். வடக்கு கோபுரத்தில் இருக்கிற அம்மணியம்மன் கோபுரமும் கீழே தெரியுது பாருங்கள் கலசம். இது 3 அடுத்து 4, அங்கே 2, வடக்கில் 2, 4 பாருங்கள். இது 5 கிளி கோபுரம், 6 இது வந்து 6வது கோபுரம் வந்து கோபுரத்தலைனார் கோபுரம். 7வது அங்கே பின்னாடி தெரியுது பாருங்கள், இது ராஜகோபுரம். ஸோ 2, 3, இங்கே வந்து 2. இது வந்து திருமஞ்சன கோபுரம். இங்கே 2 கோபுரம்.